அண்ணா பல்கலைக்கழக வழக்கு. இந்த வழக்குல அந்த குற்றவாளிக்கு முப்பது ஆண்டு கால ஆயுள் தண்டனை, எந்த காரணத்துக்காகவும் வெளியே வர முடியாது. தொண்ணூறாயிரம் அபராதமும் கொடுத்து இப்ப அந்த குற்றவாளி வந்து ஜெயில இருக்காரு. சரிங்க, தீர்ப்பே வந்துருச்சு, அஞ்சு மாசத்துல தீர்ப்பு வாங்கி கொடுத்துட்டாங்க. இதை விட பெரிய சாதனை திமுகவோடது என்ன வேணும் அப்படின்னா, இல்லைங்க, அந்த சாருக்கு இன்னும் விடயம் கிடைக்கவே இல்லை. அதற்காக வந்து பாஜக தரப்பு வந்து இப்போ வரைக்கும் போராடிட்டு தான் இருக்கு. அது முக்கியமான பங்கு அப்படின்னு பார்த்துட்டீங்கன்னா பாஜகவினுடைய முன்னாள் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு வந்து பெரிய பங்கு இருக்குன்னே சொல்லலாம். அவர் வந்து நீங்க சரியான விதத்துல நீங்க விசாரிச்சீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து இந்த கேஸுக்கு வந்து நான் ரொம்ப சப்போர்ட்டிவா நான் இருக்கேன், நான் அந்த தீ தீர்ப்பையும் வந்து வரவேற்பேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு. ஆனா இப்போ வரைக்கும் அந்த சார் யாருன்னு தெரியல, அந்த போன்ல பேசினவங்க யாருன்னு தெரியல. ஆஹ் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஞானசேகரனுடைய போன்ல இன்னொரு பெண்ணோட வீடியோவும் அதுல இருக்கு. இதெல்லாம் ஏன் எஸ்ஐடி விசாரிக்கவே இல்லை? இப்ப நான் கேட்ட கேள்விகளுக்கு வாதங்களுக்கு வந்து நீங்க தயாரா? நீங்க அதுல தவறு இருந்துச்சுன்னா நீங்க தாராளமா வந்து எஸ்ஐடி என் மேல வந்து வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சேலஞ்சிங்கான ஒரு விஷயத்த அண்ணாமலை வச்சிருக்காரு. சரி, என்ன மாதிரியான பரபரப்பான சூழ்நிலை அண்ணா யூனிவர்சிட்டி கேஸ் வந்து இப்ப போயிட்டு இருக்கு அப்படிங்கிறதுக்கான நிறைய உண்மையான செய்திகள் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. இந்துக்களுடைய சலுகைகள் முற்றிலுமாக பறிக்கப்படக்கூடிய அபாயம் இப்பொழுது ஏற்பட்டிருக்கிறது. பள்ளி கல்லூரிகள்ல வழங்கக்கூடிய இந்த ஜாதி சான்றிதழ்ல ஹிந்து அப்படிங்கிற பெயர் வந்து நீக்கப்பட்டிருக்கிறது இப்போ சமீபத்துல. இது ஏற்கனவே பாத்தீங்க அப்படின்னா சென்னை உயர் நீதிமன்றத்துல இந்துக்கள் அப்படிங்கக்கூடிய இந்துக்கள் வந்து கிறிஸ்டினாக மாறிவிட்டார்கள். அது மட்டும் இல்லாம பட்டியலினத்தவர்களுடைய சலுகைகள் வந்து ஆஹ் அனுபவிச்சுட்டு இருக்காங்க இவங்க, இது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு வந்து சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்போ இந்துக்களை அழிக்கக்கூடிய ஒரு செயல்ல திமுக ஈடுபட்டிருக்கிறது. இந்துக்களை அழிக்கணும், அவங்கள ஒழிக்கணும் முழுமையாக அப்படின்னு திமுக அரசு மும்முரமான அவங்களுடைய வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு தேசிய மகளிர் அணி தலைவி எம்எல்ஏ அவர்கள் வானதி ஸ்ரீனிவாசன் கடுமையான கண்டனத்தை வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்களும் அவர்களுடைய பயங்கரமான ஒரு குற்றச்சாட்டையும் விமர்சனத்தையும் வச்சிருக்காங்க. இன்னும் பல தகவல்கள் இதை சம்பந்தப்பட்டது எல்லாமே இந்த வீடியோக்குள்ள இருக்கு. ஒரு அளவுக்கு தாங்க வந்து நியாயப்படுத்தலாம். ஆனா நீங்க பேசி வீடியோவாவே வெளியே வந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து என்ன பெருசா நான் எதுவுமே பேசவே இல்லை, நீங்க பேசுனதுதான் வந்து காத்துல பறந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து நீங்க என் மேல எந்த தப்புமே இல்லை, தாவேக்காவினுடைய தலைவர் தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், என்கிட்ட விவாதத்துக்கு வந்து தயாரா அப்படின்னு வந்து கேள்வி கேட்டா எப்படிங்க? வேல்முருகன் அவர்கள் வந்து நான் பேசுனதுல எந்த தப்புமே கிடையாது, நான் வந்து சரியா தான் பேசியிருக்கேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. ஏற்கனவே வந்து நம்ம சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். வயது வந்த குழந்தைகளை, பருவ பிள்ளைகளை வந்து விஜயை கட்டி பிடிக்கிறது, ஒரு நடிகனை கட்டி பிடிக்கிறது, ஒரு கூத்தாடியை கட்டி பிடிக்கிறது, முத்தம் கொடுக்கறது, லிப்டோ லிப் கிஸ் கொடுக்கணும் அப்படின்னு வந்து ஆசைப்படுறவங்கள பெத்தவங்களே நீங்க கூட்டிட்டு போய் இந்த மாதிரியான செயல்களை ஈடுபடுறதுக்கு வந்து வேற ஒரு தொழில், அதாவது கூட்டி கொடுக்குற தொழில் நீ பண்ணலான்னு அவர் வெளிப்படையாவே சொல்லியிருந்தாரு. இன்னுமாடா அந்த பிரச்சனை முடியல அப்படின்னா ஆமாங்க, அதுல இன்னும் பலவிதமான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாமே இந்த வீடியோக்குள்ள இருக்கு. நீங்க எதிர்பார்த்த உண்மைகளும் இந்த வீடியோக்குள்ள இருக்கு. உண்மையின் குரல், நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போலாம். அண்ணா பல்கலைக்கழக வழக்குல ஒரு முக்கியமான திருப்பு முனையாக அண்ணாமலை அவர்கள் வெளியிட்ட வீடியோக்கள் இருக்கு. ஏற்கனவே வந்து அந்த குற்றவாளிக்கு முப்பது ஆண்டு கால வந்து தண்டனை, அதாவது வந்து எந்த ஒரு காரணத்துக்காகவும், அதாவது சுதந்திர தினம் ஒரு பெரிய வந்து போராளிகளுடைய தினத்துல வந்து குற்றவாளிகளுக்கு வந்து ஒரு சலுகைகள் கொடுத்து கருணை நடைப்படையில வெளியே விடுவாங்க. ஆனா அந்த மாதிரி எந்த ஒரு சலுகைகளுமே வந்து ஞானசேகரன் வழக்குல கண்டிப்பா கிடையாது. தொண்ணூறாயிரம் ரூபாய் அபராதம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ஒரு தண்டனை கொடுத்து ஐந்து மாத காலங்களில் வந்து ஒரு தீர்ப்பு கொடுத்து ஜெயில போட்டுட்டாங்க. சரிங்க, தண்டனை தான் கிடைச்சிருச்சுல்ல, இப்ப இந்த தீர்ப்புல என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆமாங்க, ஒரு முக்கியமான திருப்பு முனை இதுல இருக்கு. ஏற்கனவே இந்த தீர்ப்பு வெளியே வந்த உடனே அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணின் தரப்புல வந்து இந்த தீர்ப்பு, இந்த தண்டனை அவர்களுக்கு வந்து சாட்டிஸ்ஃபைடா, திருப்தி அளிச்சதா அப்படின்னா கண்டிப்பா கிடையாது. ஏன்னா இதுல எஃப்ஐஆர்ல அந்த பெண் வந்து தெளிவாகவே கொடுத்திருந்தாங்க. எஃப்ஐஆர் லீக் ஆனிச்சு, அதெல்லாமே கண்டிப்பா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல ஒரு சார் அதுல இருக்காங்க அப்படிங்கிறத ஒரு முக்கியமா அதுல வந்து மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நம்ம தான் ஏற்கனவே சொல்லியிருந்தோமே, ஒரு செக்ஸ் புக்கை விட வந்து ரொம்ப கேவலமான ஒரு எஃப்ஐஆர் வந்து பதிவு செஞ்சிருந்தாங்க அப்படின்னு. அந்த மாதிரி தான் இப்போ இந்த வழக்குல ஒரு முக்கியமான திருப்புமுனை என்ன அப்படின்னா, அந்த பொண்ணுக்கு வழக்கு பதிவு, அதாவது ஸ்டேஷன்ல போய் அவங்க இந்த மாதிரி எனக்கு ஒரு சம்பவம் வந்து அசம்பாவிதம் நடந்திருக்கு அப்படின்னு பெற்றோர்கள் துணையோட அந்த பெண் குழந்தை போகும் பொழுது அவங்க ஸ்டேஷன்ல வழக்கெல்லாம் வேண்டாம், இது வேண்டாம், உன்னுடைய உனக்கு வந்து பெரிய அவமானம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வந்து அந்த பெண்ணை மனமாற்றம் செய்வதற்கு நிறைய வேலைகள் காவல்துறை செஞ்சிருக்காங்க. ஆனா அந்த பெண்ணை தைரியமாக நீங்க செய்யுங்க, நான் உங்களுக்கு சப்போர்ட்டிவா இருப்பேன், நீங்க கேஸ் எடுக்கிறதுக்கு என்ன வந்து உங்களுக்கு கஷ்டமா இருக்கு, கண்டிப்பா நாங்க வழக்கு பதிவு செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாணவியினுடைய வழக்கறிஞராக இருந்த மரியா ஜலால் அவர்கள் ரொம்பவே வந்து அந்த பெண்ணுக்கும் அந்த குடும்பத்திற்கும் வந்து சப்போர்ட்டிவா இருந்திருக்காங்க. இப்ப தீர்ப்பு வந்துருச்சு. ஆனாலும் இப்ப வரைக்குமே அந்த சார் யாரு அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து இப்ப வரைக்கும் காத்துல வந்து பரவிக்கிட்டு தான் இருக்கு. அதை யாரு இப்போ அப்படிங்கிறத இன்னும் கண்டுபிடிக்கவே இல்லை. மரியா ஜலால், அதாவது அந்த பெண்ணுக்கு குடும்பத்திற்கு உறுதுணையாக இருந்த அந்த வழக்கறிஞருக்கு வந்து ஐபிஎஸ் அதிகாரி ஒருவர் அவங்களுக்கு ஒரு பெரிய மிரட்டலை விடுத்திருக்காங்க. இந்த கேஸ்ல இருந்து நீ கண்டிப்பா வெளியே வந்துதான் ஆகணும், இதை பத்தி வந்து நீ இனிமே எங்கேயும் வெளியே பேசக்கூடாது, அந்த மாணவி அந்த மாணவிக்கு நீங்க எந்த ஒரு சப்போர்ட்டுமே பண்ணக்கூடாது அப்படின்னு எஸ்ஐடியில இருந்தே அந்த மூன்று பெண் அதிகாரிகள் இருந்தாங்க இல்லையா, அவங்கள வச்சே வந்து அந்த வழக்கறிஞரை மிரட்டி இருக்காங்க. அவரும் வந்து நான் கண்டிப்பா இதுல இருந்து நான் வெளியே போக மாட்டேன், அதற்கான தீர்ப்பு, அதாவது நீங்க கொடுத்த தண்டனையில அவர் ஒருவர் மட்டும் கிடையாது, இன்னும் அதுல பல பேர் சம்பந்தப்பட்டிருக்காங்க, முக்கிய தலைகள் எல்லாமே அதுல இருக்காங்க, நான் வெளியே போக மாட்டேன்னு அந்த வழக்கறிஞர் ரொம்பவே தைரியமா பேசியிருக்காரு. என்ன நடந்தாலும் பாத்துக்கலாம் அப்படின்னு அந்த பாதிக்கப்பட்ட பெண்ணுக்கும் வந்து இப்போ வரைக்குமே சப்போர்ட்டிவா இருக்காங்க. என்னடா இது, கேஸ் கொடுத்தா தீர்ப்பு வந்ததுக்கு அப்புறமும் வந்து ஓயல் அப்படிங்கிறதுக்காக உங்களுக்காக நீங்க என்ன வேணாலும் செய்வீங்களா? ஒரு வழக்கறிஞரா இல்ல அந்த பெண்ணையும் வந்து மிரட்டியிருக்காங்க. போதுமா, அதான் நீங்க எதிர்பார்த்தது கிடைச்சிருச்சுல, இதுக்கு மேல இந்த கேஸை பத்தி எல்லாம் நீங்க பேசக்கூடாது அப்படின்னு வந்து அந்த குடும்பத்தையும் வந்து மிரட்டல் விடுத்திருக்காங்க. வழக்கறிஞர் ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கிறதுனால இந்த கேஸ்ல அந்த ஐபிஎஸ் அதிகாரினால ஒண்ணுமே பண்ண முடியல. அதனால மேல் தரப்புக்கு ஒரு விஷயம் போயிருக்கு, இல்லைங்க இது வந்து அணையிற மாதிரி தெரியவே இல்லை அப்படின்னு. அதுக்கு இன்னும் வந்து எரியிற நெருப்புல எண்ணெய் ஊத்துற மாதிரி வந்து அண்ணாமலை அவர்களும் பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு திமுக தரப்புல தக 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 தகன்னு எரியுது. என்ன அப்படின்னா நாற்பத்தி எட்டு மணி நேரம் கெடு கொடுத்திருந்தாரு. இதுல முக்கியமா அந்த சப் இன்ஸ்பெக்டர் யாரு, அது மட்டும் இல்லாம மா சுப்பிரமணியம், அதாவது அமைச்சர், சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களும் வந்து இதுக்கான பதில் சொல்லணும். நுழைவாயில் அதிகாரியாக இருக்கக்கூடிய கேட் கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய நடராஜன் அவர்களும் வந்து பேசணும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாரு, பதில் சொல்லணும் அப்படின்னு. ஆனா இப்போ இரண்டு நாட்களுக்கு முன்னாடி அந்த அண்ணா யூனிவர்சிட்டியில இருந்த நடராஜன் கேட் கண்ட்ரோல்ல இருந்தவர் வந்து நான் ஏற்கனவே நான் ரிட்டையர்ட் ஆயிட்டேன், எனக்கும் இந்த வழக்குக்கும் வந்து என்ன சம்பந்தம் இருக்கு, இதுல வந்து அவதூறா வந்து என்னை பயன்படுத்தியதுனால என்னை பேசியதால் அண்ணாமலை அவர்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், அது மட்டும் இல்லாம மன்னிப்பு கேட்கணும்னா ஐம்பது லட்சம் வந்து நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு. ஆனா எந்த காரணத்துக்காகவும் நான் மன்னிப்பு கேட்க மாட்டேன், என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு. அதாவது ஞானசேகரனுடைய வழக்குல ஆஹ் எதிர்த்தரப்பு வாதங்களும் அதே மாதிரி வந்து அரசு தரப்பு வாதங்களும் வந்து என்ன வைக்கிறாங்களோ அதன் அடிப்படையில தான் கோர்ட்ல வந்து தீர்ப்பு வரும், தண்டனை கிடைக்கும். ஆனா இவங்க அந்த பெண்ணுகிட்ட இருந்த மொபைலு அதே மட்டும் அவங்க கிட்ட அவளை சுத்தி இருந்த விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க கலெக்ட் பண்ணவங்க. ஏன் அண்ணா யூனிவர்சிட்டி வழக்குல ஞானசேகரன் தான் வந்து குற்றவாளி அப்படின்னு நீங்க முடிவு பண்ணிட்டீங்க? அப்ப ஞானசேகரன் வழக்குல அவருடைய மொபைலை வந்து நீங்க ஏன் வந்து எடுத்து அதுல இருக்கக்கூடிய வீடியோஸ் போட்டோஸ் நீங்க எல்லாம் அதை ஏன் வந்து இன்வெஸ்டிகேஷன் பண்ணல? அது மட்டும் கிடையாதுங்க, அவர் யார்கிட்ட எல்லாம் பேசினாரு அப்படிங்கிறத ஐம்பத்தி மூணு வரைக்கும் வந்து பிளைட் மூட்ல இருந்துச்சுன்னு சொல்றீங்க. அதுக்கப்புறம் அவர் யார்கிட்ட பேசினாரு? முதல் கால் அப்படிங்கும் பொழுது பாத்தீங்க அப்படின்னா அவர் வந்து நான் குணசேகரன் கண்ணன் அப்படின்னு அவருக்கு தான் வந்து முதல் கால் பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம அது கோட்டூர் சண்முகம் அவர்களுக்கும் வந்து கால் பண்ணியிருக்காரு, மா சுப்பிரமணியம் அவருக்கு கால் பண்ணியிருக்காரு, நடராஜன் அவருக்கு வந்து கால் பண்ணியிருக்காரு.
இத்தனை பேர்கிட்ட வந்து ஞானசேகரன் அந்த குற்றவாளி பேசியிருக்காரு. ஆனா இப்ப வரைக்குமே அவங்கள பத்தி நீங்க ஏன் இன்னும் எடுக்கவே இல்லை? நான் எத்தனை முறை நான் சொல்றேன், ஒவ்வொரு விஷயங்களாக நான் வெளியிடுவேன். அது மட்டும் இல்லாம என்கிட்ட இருக்கக்கூடிய எவிடன்ஸை நான் வைக்கிறேன். நீங்க அதை வந்து நான் வந்து பொய்யான வாத வாதங்களையும் எவிடன்ஸையும் நான் வச்சிருந்தாலும் நீங்க தாராளமா எஸ்ஐடி வந்து என் மேல வழக்கு தொடுக்கலாம் அப்படின்னு எஸ்ஐடிக்கு நான் ஒரு சேலஞ்சிங்காவே இந்த விஷயத்த நான் வைக்கிறேன். நான் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லுங்க. இல்லைன்னா இது வந்து அணையா தீயா வந்து போயிட்டு தான் இருக்கும். தீர்ப்பு, அதாவது உண்மையான தீர்ப்பு வந்து கிடைக்கிற வரைக்கும் அந்த சார் யார் அப்படிங்கிற அந்த பெரிய தலைகள் வந்து இதுல மாற்ற வரைக்கும் நான் விடவே மாட்டேன். எஸ்ஐடிக்கு நான் ஒரு பெரிய சேலஞ்சிங் நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அதே மாதிரி அந்த வழக்கறிஞருக்கும் வந்து நாங்க வந்து பெரிய சப்போர்ட்டிவா இருப்போம் அப்படின்னு அவங்க பாஜக தரப்புல இருந்து நிறைய அவங்களுடைய கருத்துக்களையும் சப்போர்ட்டிவும் வந்து இந்த வழக்குல அவங்க கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த வழக்குல கண்டிப்பா இதுல உண்மையான குற்றவாளி வெளியே வருவாரா, அந்த சார் வெளியே வருவாரா அப்படிங்கறது இன்னும் பொறுத்திருந்துதான் பார்க்கணும். உண்மையாலுமே இந்த கேஸ்ல அண்ணாமலை அவர்கள் சொல்ற மாதிரி வந்து இன்னும் எவ்வளவு நேரத்துக்கு போகும், உங்களுடைய தரப்பு கருத்துக்கள் என்ன அப்படின்னு நம்மளுடைய தாமரை டிவியில் வந்து கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. இந்துக்களுடைய ஓட்டு வேணும், இந்துக்களுடைய சப்போர்ட் வேணும், அது மட்டும் இல்ல சிறுபான்மையினருடைய ஓட்டுகள் வேணும், இந்து கிறிஸ்டியன்ஸ் முஸ்லிம்கள் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயம் வந்து திமுக வந்து ஃபாலோ பண்ணுவாங்க. அதாவது அந்த மதத்தின் அடிப்படையில அவங்களுக்கு என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்யறதுக்கு வந்து அவங்களுடைய கிரிமினல் மைண்டை வந்து கண்டிப்பாவே யூஸ் பண்ணுவாங்க. சரி, இந்த டைம்ல அதாவது முருக பக்தர்கள் மாநாடு மதுரையில நடக்க இருக்கு இருபத்தி இரண்டாம் தேதி ஜூன். இந்த டைம்ல ஹிந்து அப்படிங்கிற பெயரையே நீக்கிட்டாங்க. எதுல இருந்து நீக்கினாங்க? ஆமாங்க, பள்ளி கல்லூரிகள்ல இருக்கக்கூடிய மாணவர்களுடைய ஜாதி சான்றிதழ்ல நம்ம என்ன போடுவாங்க? ஹிந்து நாடார், ஹிந்து வெள்ளாள கவுண்டர், ஹிந்து வன்னியர், ஹிந்து அப்படின்னு சொல்லிட்டு அந்தந்த சர்டிபிகேட்ல வந்து நிறைய பெயர், அதாவது ஆஹ் அந்த மதம் அண்ட் வந்து ஜாதி அப்படிங்கிறது வந்து பெயரோட வந்து இணைஞ்சிருக்கும். ஆனா அந்த ஹிந்து அப்படிங்கிறதே எடுத்துட்டாங்க. என்ன காரணம் அப்படின்னா ஹிந்துக்களை ஒட்டு மொத்தமாக அழிக்கணும், அவங்களை வந்து ஒழிக்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு செயலில் திமுக பரபரப்பாக இறங்கிட்டாங்க. அப்படின்னா இந்துக்களுடைய ஓட்டு வேண்டாமா? அதுக்காக தாங்க திமுக கிட்ட இருக்கக்கூடிய கிரிமினல் மைண்ட் வேற யார்கிட்டயுமே இருக்காது அப்படின்னு சொல்றது வந்து ஏன்னா நான் சொல்ல வேணாம், கண்டிப்பா உங்களுக்கே தெரியும். இதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா கோயில்ல திருவிழாக்களுக்கு வந்து செல்லக்கூடிய ஒரு விஷயம், கூட்டத்தை வந்து கூட்டிக் கொண்டு போறக்கூடியதெல்லாம் வந்து அநாகரிகமற்றதான ஒரு செயல் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனோ தங்கராஜ் அவர்கள் இந்த ஆர்சிபி கிரிக்கெட் இதுல வந்து சொல்லியிருந்தாரு. இந்துக்களை தான் அவர் வந்து அந்த அவர்கிட்ட அவர்கிட்ட கேட்ட கேள்வி வேற, ஆனா அவர் வந்து சாடியது இந்துக்களை தான். அதுக்கப்புறம் பாத்தீங்க அப்படின்னா ஆ ராசா அவர்கள் ஒரு விஷயம் பேசியிருந்தாரு, இந்துக்களாக பிறந்தவர்கள் விபச்சாரியின் மகன்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயத்த பேசியிருந்தாரு. அப்படின்னா இந்துக்கள் அப்படின்னாவே உங்களுக்கு கேவலமாடா? இந்து அப்படிங்கிறது மதம் அப்படின்னா ஆஹ் கிறிஸ்டியன்ல வந்து ஒரு கடவுள் இருக்காரு, ஜீசஸ் இருக்காரு. முஸ்லீம்ல அவங்களுக்கும் வந்து ஒரு கடவுள் இருக்காங்க அப்படின்னா இந்துக்களுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் ஒரு கடவுள் இருக்காங்க இல்லையா? அது அவங்களுடைய வந்து மதத்தை அவருடைய கடவுள்களை அவங்களுடைய ஆன்மீக முறையில அவங்க வழிபட்டுட்டு போறாங்க. இதுல என்னடா உங்களுக்கு பிரச்சனை? இந்த பெயரை நீக்குவதால் உங்களுக்கு என்ன கிடைக்க போகிறது? ஏற்கனவே வந்து ஆஹ் சென்னை ஹைகோர்ட் ஒரு விஷயம் சொல்லியிருந்தாங்க, இந்துக்கள் அப்படிங்கிற வந்து ஒரு பெயரை அவங்க வந்து நீக்கிட்டு நான் வந்து கிறிஸ்டியன் அப்படிங்கிற ஒரு பெயரை வச்சுட்டு சிறுபான்மையினர், அதாவது வந்து எஸ்சி எஸ்டி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய அந்த பட்டியலினத்தவர்களுடைய சலுகைகளை வந்து இவர்கள் தவறாக வந்து அதிகாரிகள் பயன்படுத்தி கொள்கிறார்கள், இது வந்து சட்டப்படி குற்றம் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. இந்த கேஸை அவங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள, அதாவது திமுகவுக்கு சாதகமாக பயன்படுத்தி கொள்ள இப்போ திமுக அவங்களுடைய கிரிமினல் மொழியை யூஸ் பண்ணி ஹிந்து அப்படிங்கிற வந்து பெயரை நீக்கிட்டு அவங்க ஹிந்துக்களை வந்து எப்படியாவது ஒழிக்கணும். பாஜக அதிமுக கூட்டணி இணைஞ்சிருச்சு இல்லையா, அதனால இப்போ திமுக கூட்டணிக்குள்ளேயே வந்து நிறைய, அதாவது திருமாவளவன் கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் வந்து நாங்க வந்து தொகுதி வந்து தனித்தனியா இவ்வளோ கேட்போம் அவ்வளோ கேட்போம், இருபத்தொன்னுல நீங்க தூக்கி கொடுத்த மாதிரிலாம் எதையாவது ஒண்ணு வாங்கிட்டு போறதுக்கு நாங்கெல்லாம் ரெடி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் நிறைய விஷயம், அதாவது ஹிந்து அப்படிங்கிற ஒரு பெயரே இப்ப வந்து பட்டியலினத்தவர்கள் அப்படின்னா திருமா அவர்கள் யாரு அப்படின்னு ஒவ்வொரு விஷயம் கேள்வியாக எழும்பொழுது அவங்களுக்குள்ளேயே கூட்டணிக்குள்ளேயே ஒரு கன்ஃபியூஷன் வந்து உட்கட்சி பூசல் மாதிரி கூட்டணி கட்சி பூசல் வந்து அந்த அதுக்குள்ள நடந்துட்டு இருக்கு. சரி, இந்த சமயத்துல நம்ம என்ன பண்ணலாம் அப்படிங்கறத வந்து ஒரு விஷயத்த மடைமாற்றம் செய்யணும், நம்மளுடைய கட்சிக்குள்ள இருக்கிறவங்களே வந்து மடைமாற்றம் செய்யணும் அப்படின்னு திமுக செமையா ஒரு பிளான் பண்ணி அந்த ஹிந்து அப்படிங்கிறத எடுத்துட்டாங்க. இதுல தேசிய மகளிர் அணி தலைவியும் எம்எல்ஏ அவர்களுமான பாஜகவில் இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான நபர் வானதி ஸ்ரீனிவாசன் அவர்கள் அவங்க வந்து பெரிய கண்டனத்தை தெரிவிச்சிருக்காங்க. இந்துக்களை ஒழிப்பதற்கு அவங்க வந்து நிறைய பிளான் பண்ண ஆரம்பிச்சுட்டாங்க. ஆனா ஆஹ் இந்துக்கள் வந்து சும்மா விட மாட்டாங்க, ஒழிக்கிறதுக்கு வந்து நாங்க அனுமதிக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்து முன்னணியினுடைய தலைவர் காடேஸ்வர சுப்பிரமணியன் அவர்களும் வந்து இது வந்து பெரிய கண்டனத்துக்குரியது, கண்டிப்பா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டோம், கண்டிப்பா இந்துக்கள் வந்து ஒன்று சேர்ந்து போராடுவோம், இது வந்து இந்த முருகர் பக்தர்கள் மாநாட்டிலே கூட இது நடக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் வெளிப்படையாக சொல்லியிருந்தாங்க. இந்துக்கள், முஸ்லிம்கள், கிறிஸ்டியன்கள் எல்லாரும் அண்ணன் தம்பிகளாக வந்து ஒன்றோடு ஒன்று இணைந்து அவர்கள் வந்து சமாதானமாக தான் இருக்காங்க. இப்ப இருக்கக்கூடிய இந்த அரசியல்வாதிகள் அவர்களுக்கு சாதகமாக ஒவ்வொரு விஷயங்களும் கிரியேட் பண்ணி அவங்க நம்மளுடைய தமிழர்களுக்கான ஒரு பிளவுவாதத்தை உருவாக்குவதற்கான ஒரு வேலைகளை வந்து திமுக அரசு செஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுல முக்கியமான விஷயமாக மக்கள் தான் தெளிவாக இருக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. மக்களாகிய நீங்க, பார்வையாளர்கள் நீங்க இந்த விஷயத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. தாவாக்கா தாவாக்காவா தாவேக்காவா அப்படின்னு நீங்க கேக்குறீங்க இல்லையா? தமிழக வாழ்வுரிமையின் கட்சியினுடைய தலைவர் வேல்முருகன் அவர்கள் ஒரு பத்து நாட்களுக்கு முன்னாடி சேலத்தில் பள்ளப்பட்டியில ஒரு விஷயம் பேசியிருந்தாரு. நம்மளே இந்த வீடியோவில் வந்து பேசியிருந்தோம். இதே போல உண்மையின் குரல்ல நம்ம வெளிப்படையாக பேசியிருந்தோம். ஆஹ் பருவ பெண்களாக இருக்கக்கூடிய குழந்தைகளை ரெண்டு கிராம் தங்கத்துக்காக ஒரு கூத்தாடி கிட்ட கொண்டு போய் நிக்க வச்சுட்டு லிப் டு லிப் கிஸ் கொடுக்கறது, அதே மாதிரி வந்து பிளைன் கிஸ் கொடுக்கறது, கட்டி பிடிச்சிக்கிறது, இந்த மாதிரியான வேலைகள் எல்லாம் வந்து நீயே கூட்டிட்டு போய் உன் பிள்ளைய அப்படி விட்டுட்டு வரியா, அதுக்கு நீ வேற ஏதாவது பொழப்பு செய்யலாம், அதாவது நான் வெளிப்படையாவே சொல்றேன், நீ வந்து கூட்டி கொடுக்குற தொழில் செய்யலாம் நீ எல்லாம் அப்படின்னு வந்து பெற்றோர்களை இழிவாக கொச்சையாக பேசினார் வந்து ஆஹ் வேல்முருகன் அவர்கள். அதற்கு வந்து நிறைய தரப்புல வந்து பாஜகவினுடைய தலைவர்கள், ஆஹ் தெலுங்கானாவின் முன்னாள் மா ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், இன்னும் வந்து பல பேர் வந்து அவங்களுக்கு கண்டனத்தை தெரிவிச்சுட்டு வந்தாங்க. ஆனா வேல்முருகன் அவர்கள், நான் வந்து ஏன் சூர்யா வந்து வந்து க கல்விக்கான வந்து நிறைய விருதுகளை கொடுக்குறாரு, நிறைய உதவிகளை செஞ்சுட்டு இருக்கிறாரு, அவரெல்லாம் இப்படி கையை போட்டுக்கலையே அப்படின்னா அவங்க ட்ரஸ்ட் வச்சு நடத்துறாங்க. ஆனா இவரு எந்த ஒரு தவறான நோக்கத்திலும், அதாவது தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் விஜய் அவர்கள் எந்த ஒரு தவறான நோக்கத்திலும் அவர் குழந்தைகள் மேல கையை போட்டு அவங்க வந்து குழந்தைகள் விருப்பப்படுறத, அதாவது வந்து நம்ம ஹார்டின் கொடுக்கறது, நம்ம வந்து டிஷ்யூ கொடுக்கறது, இந்த மாதிரி நிறைய விஷயம், ஷேக்கன் கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து அவங்க அதாவது ஒரு பெற்றோரை போல அவரும் வந்து ஹக் பண்ணிக்கிறது, இதெல்லாம் வந்து சாதாரணமான ஒரு விஷயம். நம்ம வந்து இப்படி நேரா போய் எல்லாம் குழந்தைகள் கட்டி பிடிக்கல, ஒரு கையை போட்டு அரவணைத்து அப்பாவாக அண்ணனாக தம்பியாக உனக்கு நான் இருக்கிறேன் அப்படிங்கிறத ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு குழந்தைகளுக்கு அவர் வந்து ஆறுதலையும் இன்னும் நீ மேல முன்னுக்கு வரணும், அதுக்கு வந்து நம்முடைய கட்சியும் அண்ணனாகிய நானும் அப்பாவாகிய நானும் வந்து உனக்கு பெரிய சப்போர்ட்டிவா இருப்பேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் வந்து அந்த கல்வி விருது வழங்கும் விழா இருந்தது. அடுத்தது மூன்றாம் கட்ட கல்வி விருது வழங்கும் விழா இப்ப நடக்க இருக்கு. இதுல வந்து அந்த பெண்ணை மட்டும் வந்து வேணும்னே வலுக்கட்டாயமாக இழுத்து விஜய் அவர்கள் கட்டி பிடிக்கல அப்படிங்கிறது வந்து எல்லா சமூக ஆர்வலர்கள், சமூக அரசியல் விமர்சகர்கள் அவங்களுடைய கருத்துக்களை வச்சுக்கிட்டு வராங்க. ஏன்னா இந்த பக்கம் பெற்றோரும் இந்த பக்கம் வந்து குழந்தைகளும் நின்றுட்டு இருக்காங்க. தவறான எண்ணத்தில் வந்து அந்த இடத்துல எந்த ஒரு சம்பவமும் நடக்கல, உங்களுடைய பார்வை தான் தப்பு அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் வந்து கமெண்ட்ல சொல்லியிருந்தாங்க. நம்ம கூட வந்து அதை பதிவு பண்ணியிருந்தோம். சரிங்க, இப்போ வரைக்குமே வந்து வேல்முருகன் அவர்கள் அதை மன்னிப்பு கேட்கவே இல்லை. குழந்தைகளாகட்டும் பெற்றோர்களாகட்டும் இதை மன்னிப்பு கேட்கவே இல்லை. விஜயோட விவாதம் பண்ண நான் தயாரா தான் இருக்கேன், நான் சொன்னதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாரு. நீங்க இதை பத்தி இன்னும் முழுமையா, அதாவது அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத இந்த வீடியோல வந்து நம்ம முழுமையா வந்து ஏற்கனவே உண்மையின் குரல் நம்ம போட்டிருக்கோம், அதையும் நீங்க கொஞ்சம் தெளிவா பாருங்க. இப்போ நம்ம என்ன சொல்ல வரோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, தாவேகாவுடைய அதுல இருக்கக்கூடிய நிர்வாகிகள் எல்லாருமே சேர்ந்து குழந்தைகளை, அதாவது தாவேகாவினி கட்சி மட்டும் இல்லாமல் அதுல வந்த குழந்தைகளையும் அவர்களுடைய எதிர்காலத்தையும் தவறாக பேசியதற்காக அவர் மேலே வந்து தேசிய குழந்தைகள் உரிமை ஆணையத்தின் பேர்ல வந்து ஒரு புகார் மனு கொடுத்தாங்க. அதை இந்த உரிமை ஆணையம், தேசிய குழந்தைகள் புகார் ஆஹ் உரிமை ஆணையம் வந்து இந்த கேஸை கையில் எடுத்து வேல்முருகன் அவர் மேல வந்து போக்சோ சட்டத்துல வந்து அவர் வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. நம்ம ஏற்கனவே இந்த வீடியோல நம்ம வந்து அவருக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம், போக்சோல இந்த மாதிரியான வழக்குகள் எல்லாமே எடுப்பாங்க, உங்களுடைய கருத்து என்னன்னு நம்ம கேட்டிருந்தோம். அதுக்கு நிறைய பார்வையாளர்கள் வந்து உங்களுடைய கமெண்ட் வந்து நீங்க சொல்லியிருந்தீங்க. அதற்கான ஒரு வெற்றியாகவே வந்து இதை கண்டிப்பா பார்க்கலாம். ஏன்னா போக்சோல தான் வந்து வேல்முருகன் மேல வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவர் பேசினது வந்து அந்த அளவுக்கு கொச்சையான வார்த்தைகளை இதுல பேசியிருந்தாரு. இதுல ஒவ்வொரு அரசியல்வாதிகளுமே தங்களை விளம்பரப்படுத்திக்கிறதுக்காக நம்மளுடைய வீட்டுல இருக்கக்கூடிய பெண்களையும் குழந்தைகளையும் அம்மா அப்பாக்களையும் வந்து அசிங்கப்படுத்துறது வந்து எந்த ஒரு தரப்புகளுமே, அதாவது இந்து, கிறிஸ்டியன், முஸ்லிம்ஸ் இதெல்லாம் யாருமே அதெல்லாம் மதத்தை தாண்டி இருக்கட்டுங்க, ஒரு தமிழர்களாக உண்மையான மனிதர்கள் வந்து கண்டிப்பா இதை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மாதிரியான முக்கியமா அரசியல்வாதிகள் பேசக்கூடிய விஷயத்தை வந்து யாருமே ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ரொம்பவே கேவலமா அசிங்கமா பேசிட்டு ஊடகங்களையும் அசிங்கமா பேசிட்டு இதுல வந்து என் மேல எந்த தவறுமே இல்லை, நீங்க வேணா மன்னிப்பு கேளுங்க அப்படின்னு திமிரான அதிகாரத்தில் பேசியிருக்கிறார் வேல்முருகன் அவர்கள். இப்போ இந்த விஷயங்கள்ல போக்சோ சட்ட வழக்கும் வந்து அவர் மேல வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதுல உண்மையாலுமே அதிகாரிகள் கடுமையான நடவடிக்கைகள் எடுப்பார்களா? திமுக அரசு அதை எடுக்க விடுமா? இப்போ வரைக்கும் திமுக தரப்புல இருந்து எந்த ஒரு மக்களுக்கு சாதா சாதகமாக குழந்தைகளுக்கு சாதகமாக எந்த ஒரு கருத்தும் இப்போ வரைக்கும் தெரிவிக்கவே இல்லை. அடுத்ததாக வந்து என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது வந்து கேள்விக்குறியாக இருக்கு. இதுல அவர் மேல போக்சோ சட்டத்தை வந்து வழக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அவருக்கு சரியான தண்டனை கிடைக்குமா, இல்ல வேற என்ன வந்து அவருக்கு விஜய் தரப்புல இருந்து அவங்களுடைய நடவடிக்கைகள் எடுப்பாங்களா அப்படிங்கறத வந்து நம்ம வந்து பொறுத்திருந்துதான் பார்க்கணும். இதுல உங்களுடைய கருத்துக்கள் என்ன? நம்ம வீட்டு பெண்களை வந்து அசிங்கமா பேசுறதுக்கு கண்டிப்பா நம்ம அலோ பண்ண மாட்டோம். இதுல முக்கியமா ஒரு அரசியல்வாதிகள் பேசுவதே வந்து நமக்கு வந்து பயங்கரமா கோபத்தையும் ஏற்படுத்தும். இந்த சமயத்துல நம்ம வந்து ஒரு முக்கியமான முடிவுகள் எடுக்கணும். இவங்க பேசுறதுக்கு நம்ம என்ன மாதிரியான தண்டனைகளையும் இல்ல வந்து என்ன மாதிரியான ஒரு எதிர்ப்புகளையும் தெரிவிக்க முடியும் அப்படின்னா, இந்த எலெக்ஷன் டைம்ல நம்மளுடைய எதிர்ப்புகளை கண்டிப்பா தெரிவிக்க முடியும். ஒரு சரியான தலைவனை தேர்வு தேர்ந்தெடுக்கக்கூடிய பொறுப்பு நம்ம மக்கள் எல்லாருக்குமே இருக்கு. அதை வந்து நீங்க எலெக்ஷன் டைம்ல தான் நீங்க முடிவு பண்ணணும். இந்த வீடியோவை பத்தி உங்களுடைய கமெண்ட்ஸை நம்மளுடைய Thamarai TVல பதிவு பண்ணுங்க. இன்னும் பல உண்மையான செய்திகளோட நான் உங்களை சந்திக்கிறேன். உண்மையின் குரலில் நான் உங்கள் தமிழ்.